Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார் சத்தும் நீர் சத்தும் அதிக நிறைந்த சொரக்காயில் தாங்க சட்னி செய்ய போகிறோம். உடல் எடை அதிகமாக குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, புளி, உப்பு, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சொரக்காய், மெயின் காய் சொரக்காய், இதெல்லாம் எடுத்து வச்சுக்குவோம். இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இப்போ சொரக்காய் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படின்னா, சட்னிங்கிறப்ப அதில் பாதி செஞ்சாலே போதுங்க. ஏன்னா குழம்புக்குன்னா அதிகம் தேவைப்படும், சட்னிக்கு அவ்வளோ தேவைப்படாது. ஏன்னா இவ்வளோதையும் சேர்த்துட்டு சொரக்காயும் சேர்க்க போகிறனால பாதி சொரக்காய் கட் பண்ணி ஓரமாக வச்சுட்டு பாதி சொரக்காய் மட்டும் எடுத்து தோலை நல்லா சீவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து விதையை வந்து நம்ம தூக்கி போட வேண்டியதில்லை, ஏன்னா பிஞ்சு சொரக்காய், அதனால் வந்து விதையோடய சேர்த்தே தோலை மட்டும் சீவிட்டு துண்டு துண்டாக நறுக்கி தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கலாம். இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல் ஆகுங்க. நம்ம வந்து டெய்லி கூட இதை வந்து சொரக்காயை சாப்பாட்டை சேர்த்துக்கலாம். ஒயிட் வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக டெய்லி கூட்டாவோ பொரியலாவோ சட்னியாவோ சாம்பாராவோ நம்ம கண்டிப்பாக சேர்த்துட்டா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். வாங்க பார்க்கலாம். வானொலி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சிருந்த வெள்ளை உளுந்து இருக்குல்லங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் நல்லா செவக்கட்டும். இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இவங்க செவந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து டேஸ்ட் கொடுக்கறதுக்காண்டி. சின்ன வெங்காயம் எப்போதுமே சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நாலஞ்சு பூண்டு புள்ளையில சேர்த்துட்டு அவங்கள வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நீர் சத்து அதிகம் நிறைந்த சொரக்காயை சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கும் இல்லைங்க, அதனால் தண்ணி சுண்டுற வரைக்கும் கிண்டிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி தேங்காய் பூவை சேர்த்துக்கிட்டு ஒரு துண்டு புளியை சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, உங்களுக்கு திக்காக வேணுமா துவையலாக வேணுமா அந்த மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம், அதில் ஒன்றும் கிடையாது. மலச்சிக்கலை கண்டிப்பாக சரி செய்யுங்க. இதில் அதில் வந்து சந்தேகமே வந்து இல்லை. மலச்சிக்கலை சரி செய்ய, செரிமான பிரச்சனையை சரி செய்ய, உடல் எடையை கண்டிப்பாக குறைக்கும். நார் சத்து நீர் சத்து அதிகம் நிறைஞ்ச காயில் இதில் ஒன்று சேர்த்துக்கலாம். வெயில் காலத்தில் பர்ஃபெக்டாக கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இப்பயும் சேர்த்துக்கலாம், அதில் தப்பே கிடையாது. சட்னி செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்படி மிக்சி மூடியை திறந்துட்டு பார்த்தோன்னா வாசனை அப்படி இருந்துச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம், பாத்திரத்தில் மாற்றிட்டு அப்படி சொல்லிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சாச்சு. வானலி வச்சு கடுகுளுந்த பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தில் போட்டு தாளித்து கொட்டி வச்சா ஐயோ வேறு லெவல் போங்க. காலையில் டிஃபனுக்கு பையனுக்கு தோசையை ஊற்றி சொரக்காய் சட்னியை வச்சு வழக்கம் போல் வைக்கிற ரெண்டு முட்டையை வச்சு கொடுத்தாச்சு. காலை டிஃபன் ஓவர். கண்டிப்பாக இது வாரத்தில் ஒரு நாளாவது சட்னியை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டெய்லி சொரக்காய் சேர்த்துக்கங்க. உடல் வெ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சேர்த்துங்க. தொப்பை கண்டிப்பாக கரையுங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் அடிக்கடி நான் செய்கிறதுன்னு முடிவு பண்ணி செஞ்சுட்டு இருக்கேன்.